Welcome to trending cine news. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நல்ல ஒரு ஆண்டாகவும் சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப மோசமான ஆண்டாகவும் வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் சினிமா சீரியல் இண்டஸ்ட்ரியில் பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்துட்டு இந்த வருஷம் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்களுடைய இறப்பு பார்த்திங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து பெரிய லாஸ் அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த மாதிரியான மெகா ஹிட் நடிகர்கள் வந்துட்டு இந்த வருஷம் நிறைய பேர் தவறியிருக்காங்க. அப்படி நம்ம மிஸ் பண்ண நடிகர்கள் யாரெல்லாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். லிஸ்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நடிகர் சேஷு. இவர் பார்த்திங்கன்னா லொல்லு சபாவில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு அடுத்ததாக பாரிஸ் ஜெயராஜ், டிக்கிலோனா, குலு குலு, கடைசியாக வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்ற நிறைய படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே சந்தானம் கூட ரொம்பவும் ட்ராவல் பண்ணியிருந்திருக்காரு. இவர் நடிச்சிருந்த லொல்லு சபாவில் வந்துட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆனவர். இவர் நடித்த பாரிஸ் ஜெயராஜ் திரைப்படத்தில் வர்ற நகைச்சுவை வந்துட்டு யாராலுமே அவ்வளோ சீக்கிரமாக மறக்க முடியாது. அந்தளவு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பயங்கரமாக நம்மளை சிரிக்க வச்சிருப்பார். இவர் கடைசி படமான வடக்குப்பட்டி ராமசாமியில் நடித்ததுக்கு அப்புறமா மார்ச் மாதம் உடம்பு சரியில்லாத காரணத்தால் இறந்துட்டார். இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது டேனியல் பாலாஜி. இவர் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்மளுக்கு ஒரு வில்லனாக தான் வந்து அறிமுகமானவர். இவர் நடித்த வேட்டையாடு விளையாடு, காக்க காக்க இந்த மாதிரி படங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வில்லனாக இவர் நடிச்சிருந்திருப்பார். இந்த ரெண்டு படங்களுடைய ஹிட்டுனாலேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைக்கிற கேரக்டர் எல்லாமே வந்துட்டு நெகட்டிவ் கேரக்டராகவே அமைஞ்சிட்டு இருந்தது. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டதுனால கடந்த மார்ச் மாதம் வந்துட்டு இவர் இறந்துட்டார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாபெரும் குணச்சித்திர நடிகரான டெல்லி கணேஷ் அவர்கள். இவர் நடிக்காத ரோலே இல்லை அப்படின்ட்டு சொல்லலாம். குணச்சித்திர ரோலில் மட்டும் இல்லாமல் காமெடி, வில்லன் அப்படின்ட்டு நிறைய ரோல் வந்து இவர் பண்ணியிருக்காரு. சினிமாவில் மட்டும் இல்லாமல் சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா இவர் நடிச்சிருந்திருக்காரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவர் நவம்பர் மாதம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால இறந்துட்டார். லிஸ்ட்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது அடடே மனோகர். இவர் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் சீரியல்கள்லேயும் வந்துட்டு நிறைய நடிச்சிருக்காரு. இவர் நடித்த இவர் நடித்த சின்ன மாப்பிள்ளை பெரிய மாப்பிள்ளை, கையளவு மனசு, நிம்மதி உங்கள் சாய்ஸ், ரமணி வசஸ் ரமணி, ரயில் சிநேகிதம் அப்படின்ட்டு நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிருந்தது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவர் விஜய் டிவியில் நடிச்சிருந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் நிறைய சினிமாக்கள்லேயும் வந்துட்டு இவர் ஒரு கெஸ்ட் ரோலில் வருவார். இவர் பார்த்திங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் வந்து காலமாயிட்டார். லிஸ்ட்டில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது விஸ்வேஸ்வர ராவ். இவர் பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாலேயும் சீரியல்கள்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய காமெடியனாக நடிச்சிருந்திருக்காரு. சீரியல்லையே பார்த்திங்கன்னா நிறைய கேரக்டர் எடுத்து பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இவர் முந்நூற்றி ஐம்பது படங்களுக்கும் மேலே வந்து நடிச்சிருக்காரு. இவர் குழந்தை நட்சத்திரமாகவே பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து நடிச்சிருக்காரு. இவர் கடந்த ஏப்ரல் மாதம் வந்துட்டு உடம்பு சரியில்லாத காரணத்தினால இறந்துட்டார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிஜிலி ரமேஷ். இவர் பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்பில் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு நகைச்சுவை நடிகராக வந்து பிரபலமானவர். இதனாலேயே பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றதுக்காக சென்னை வந்தார். தமிழ் சினிமாவில் பார்த்திங்கன்னா சில படங்களை அவர் நடிச்சிருந்தார். உடம்பு சரியில்லாத காரணத்தினால பார்த்திங்கன்னா இவர் கடந்த ஏப்ரல் மாதம் இறந்துட்டார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது serial actor Yuvanraj Nethran. Yuvanraj Nethran பார்த்திங்கன்னா சைல்டு ஆர்டிஸ்டாக தன்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணவர். இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கும் மேலாக வந்துட்டு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சீரியல் இண்டஸ்ட்ரியிலையும் வந்துட்டு சர்வை பண்ணவர். இவர் பார்த்திங்கன்னா வில்லனாகவும் சில கேரக்டர்களை எடுத்து பண்ணியிருந்திருப்பார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட யுவன்ராஜ் நேத்ரன் பார்த்திங்கன்னா கடந்த டிசம்பர் மாதம் இறந்துட்டார். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பிரதீப் கே விஜயன். இவர் வந்து நிறைய சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருந்திருக்காரு. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஐடி மேனேஜர் அப்படின்னாலே வந்துட்டு விஜயனை கரெக்டாக புக் பண்ணிடுவாங்க. பத்து அம்சமும் பார்த்திங்கன்னா பக்காவாக பொருந்திரும். மேனேஜர் ரோல்லையே வந்துட்டு இவர் நிறைய சினிமாக்களில் நடிச்சிருந்திருக்காரு. இவர் நடித்த தெகடி, டெடி, லிஃப்ட் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்துட்டு பயங்கரமான ஹிட் அடித்தது. இவர் பார்த்திங்கன்னா கடந்த ஜூன் மாதம் ஒரு மர்மமான முறையில் வந்து இறந்திருந்தார். அடுத்ததாக நம்ம லிஸ்ட்டில் கடைசியாக பார்க்க போகிற நடிகர் யாருன்னா செவ்வாழை ராசு. நடிகர் கார்த்தி நடித்த பருத்தி வீரன் திரைப்படத்தில் தான் வந்து இவரும் தன்னுடைய கரியரை ஸ்டார்ட் பண்ணார். இதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்களில் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருந்திருக்காரு. உடல் நலக்குறைவால் பார்த்திங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதம் இவர் காலமாயிட்டார். இவங்கெல்லாமே தான் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம மிஸ் பண்ண முன்னணி நடிகர்கள். நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் உங்கள் மனம் கவர்ந்த நடிகர் யார் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இயர் வந்துட்டு உங்களுடைய லைஃப்பில் எப்படி இருந்தது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவையும் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.